கேரள மாநிலத்தைச் சேர்ந்த கழிவுப் பொருட்கள் தமிழக எல்லைப் பகுதிகளில் கொட்டப்படுவது குறித்து முறையான விசாரணை நடத்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெல்லை மாவட்டம் தென்காசி அருகே உள்ள புளியரை சோதனை சாவடி வழியாக கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவு, கோழிக்கழிவு உள்ளிட்ட பல்வேறு கழிவுப் பொருட்கள் சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டு தமிழக பகுதிகளில் கொட்டப்படுவதாக கூறப்படுகிறது. இப்பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் முறையாக இல்லாததும் குறைவான காவலர்கள் மட்டுமே சோதனை சாவடியில் பணியில் உள்ளதுமே இதுபோன்ற குற்றச்சம்பவங்களுக்கு காரணமாக உள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அங்கே இருக்கக்கூடிய கோழி கழிவுகள், குப்பை எல்லாத்தையுமே, மெடிசன் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த பண்பொழி பண்பொழிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ரகுமத் நகர் என்கின்ற அந்த பகுதி பக்கத்தில் கொண்டு வந்து தட்டிட்டு போறாங்க. இந்த மாதிரி தட்டிட்டு போறதுனால ஏகப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.